Hi friends, welcome to online news. இன்றைக்கு நம்ம வீடியோவில் எதை பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்குறாங்க. அந்த தீர்ப்பு மக்கள் மத்தியில் ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்குது. மக்கள் மத்தியில் மட்டுமல்லாமல் பிரபல்யங்கள் மத்தியிலும் ஒரு திரைத்துறை சார்ந்தவர்கள் மத்தியிலும் ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்குது. அது என்ன என்று தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போறோம். அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க சமீபத்தில். அந்த தீர்ப்பில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, படம் தொடங்குவதற்கு முன்னாலே தியேட்டர்களில் வந்து தேசிய கீதம் ஒளிபரப்பப்பட வேண்டும் என்பது அந்த தீர்ப்பு. அதுதான் சாராம்சம். தேசிய கீதத்தை போட்டு தான் ஒரு படத்தை வந்து நம்ம பார்க்கணும். தேசிய கீதத்துக்கு முதல்ல மரியாதை செய்யணும், அதற்கப்புறம் தான் நீ படம் பார்க்கணும் என்று தான் சொல்லியிருக்கிறாங்க. இது ஒரு ஒரு பெரிய சர்ச்சையை வந்து கிளப்பி இருக்குது. இதற்கு வந்து பல பிரபல்யங்கள், திரைத்துறையை சார்ந்த சினிமாக்காரர்களே வந்து என்னன்னா எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. நம்ம வந்து தேசிய கீதத்துக்கு வந்து மரியாதை செலுத்தணும், நாட்டுப்பற்று உடையவங்களாக இருக்கணும், நாட்டுக்கு மரியாதை செலுத்தணும், அதெல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் நம்முடைய நாட்டுப்பற்றையும் தேசத்தின் மீது நம்ம வைத்துள்ள அந்த அன்பையும் அக்கறையையும் எப்படி வெளிப்படுத்துவது என்பது தான் நிறைய பேர்த்துக்கு வந்து ஒரு சரியான அணுகுமுறை இல்லாமல் இருக்கிறாங்க, ஒரு சரியான ஒரு தெளிவு இல்லாமல் இருக்கிறாங்க. தெளிவு அப்படி இல்லாமல் இருந்ததனுடைய விளைவு தான் உச்சநீதிமன்றத்துடைய இந்த தீர்ப்பு. இப்போ வந்து நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா, இப்படி தான் வெளிப்படுத்தணுமா? நமக்கு தேசிய கீதம் பாடணும், தேசிய கீதத்துக்கு மரியாதை கொடுக்கணும், நாட்டுக்கு மரியாதை கொடுக்கணும், ரைட்டு. அதை வந்து இந்த மாதிரி இப்படி தான் ஒரு ஒரு படம் பார்க்க போகும்போது தேசிய கீதத்தை ஒளிபரப்பப்படும் பொழுது மக்கள் எல்லாம் எழுந்து நின்று இப்படி தான் வந்து மரியாதை செலுத்தணுமா? இது இது நடக்குமா? இப்படி இதுக்கு எல்லாருமே மரியாதை கொடுப்பாங்களா என்ற பார்த்தீங்கன்னா, இந்த பிரபல்ய எழுத்தாளர் அவர் பார்த்தீங்கன்னா சேத்தன் பகத் என்பவர் கூட ட்விட்டரில் வந்து ஒரு பதிவு போட்டிருந்தார். என்னென்னா, நீங்கள் வந்து தேசிய கீதத்துக்கு போடும்போது வந்து எழுந்து நிற்கணும்னு சொல்கிறீங்க, இது இதோடு நிறுத்திக்காதீங்க. என்ன பண்ணுங்கன்னா, தொலைக்காட்சிகளில் வந்து நம்ம பார்க்குறோம், அந்த தொலைக்காட்சியில் அந்த டிவியில் நிகழ்ச்சி பார்க்கக்கூடிய நேரத்தில் தேசிய கீதம் பாடிட்டு தான் நம்ம வந்து நிகழ்ச்சி பார்க்கணும்னு ஒரு உத்தரவு கொண்டு வாங்க. அதே மாதிரி நாடகம் பார்க்குறாங்க லேடிஸ், அந்த மாதிரி எல்லாருமே நிறைய பேர். அப்போ வந்து தேசிய கீதம் பாடிட்டு தான் நாடகம் பார்க்கணும்னு உத்தரவு போடுங்க. அதே மாதிரி வந்து குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடும் போது, செக்ஸ் வைத்துக் கொள்ளும்போது தேசிய கீதம் பாடிட்டு தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லுங்கள். அதுவும் என்ன இருக்கும் செய்கிறோம், அதுவும் இப்படியெல்லாம் நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரி சொல்கிறது எல்லாமே ஒரு கேலி கூத்தாக இருக்குது அப்படின்னு ட்வீட் பண்ணியிருந்தார். இதற்கு பல ஏஆர் முருகதாஸ் கூட அதுக்கு வந்து ஆதரவு தெரிவித்து போட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் தூக்கிட்டார் என்பது போல செய்திகள் எல்லாம் வருது.
நம்ம என்ன சொல்கிறோம்னா, தேசிய கீதத்துக்கு மரியாதை கொடுங்க, பட் இப்படி தான் பண்ணணுமா? சினிமாங்கிறது என்ன? அதாவது நம்ம ஒரு நடுநிலையாக இருந்து சிந்திச்சு பார்க்கும்போது cinema, அது இன்றைய cinema பற்றி நம்ம சொல்லவே வேண்டாம். அதில் பார்த்தீங்கன்னா இரட்டை அர்த்த வசனங்கள் வருது, ஆபாச காட்சிகள் வருது, வன்முறைகள் வருது, கொலை, கொள்ளை, கற்பனை எல்லாத்தையுமே காட்டுறாங்க. இப்படி இருக்கக்கூடிய ஒரு சினிமாவில் போய் சினிமாவை பார்க்கக்கூடிய நம்ம இப்படி இந்த மாதிரி ஒரு தேசிய கீதத்தை போட்டு மரியாதை செலுத்திட்டு தான் இந்த மாதிரி எல்லாம் பார்க்கணுமா என்று பல பேர் வந்து கேள்வி கேட்குறாங்க. ஏன் இந்த மாதிரியெல்லாம் கொண்டு வர்றீங்க என்று நிறைய வாதங்கள் வருது. சரி, இப்போ என்னதான் அப்படி சொல்லியிருக்கிறாங்க அந்த தீர்ப்பில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து தேசிய கீதம் ஒளிபரப்பப்படும் போது எல்லாரும் எழுந்து நிற்கணும். ஒளிபரப்பக்கூடிய அந்த நேரத்தில் தேசிய கொடியை வந்து திரையில் வந்து இது பிக்சராக போடணும் அப்படின்னெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அதுபோக வந்து தேசிய கீதம் ஒளிபரப்பக்கூடிய அந்த நேரத்தில் அந்த cinema தியேட்டரில் இருக்கக்கூடிய எல்லா கேட்டையும் அந்த வாயில்கள் எல்லாத்தையும் வந்து என்ன பண்ணணும்னா அடைச்சிடணும் அப்படின்னு இருக்காங்க. ஏன் அடைச்சிடணும்னு சொல்லியிருக்காங்கன்னா அது உங்களுக்கே தெரியும். ஏன்னா தேசிய கீதம் போடக்கூடிய நேரத்தில் வந்து யாரும் வந்து வெளியில் போயிடக்கூடாது, வெளியில் போயிட்டா வந்து அது நல்லா இருக்காது அப்படின்னு அவங்களுக்கே தெரியுது, அந்த நீதிபதிகளுக்கே தெரியுது. அதனால தான் வந்து வலுக்கட்டாயமாக நீ வந்து தேசிய கீதம் போடக்கூடிய நேரத்தில் வெளியே போகாமல் நீ வந்து கண்டிப்பாக கேட்டு தான் ஆகணும், கேட்டதுக்கு பின்னாடி நீ வந்து cinema பாரு அப்படின்னு அவங்க சொல்லாமல் சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து இப்போ தான் முதல் முறையாக வந்திருக்குதா அப்படின்னா இல்லை. இதற்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா 1975ஆம் ஆண்டு வரைக்கும் திரையரங்குகளை வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா தேசிய கீதம் இசைச்சிருக்கிறாங்க, ஒளிபரப்பி இருக்கிறாங்க. அந்த மாதிரியான நேரங்களில் எல்லாம் பார்த்தீங்கன்னா மக்கள் அதற்கு வந்து சரியான ஒரு மரியாதை கொடுக்காததால, அதை வந்து கண்டும் காணாமல் இருக்கிறதால, எழுந்து நிற்காததால, இது போன்ற பல சர்ச்சைகள் வந்ததால் நிப்பாட்டிட்டாங்க. நம்ம தேசிய கீதம் ஒளிபரப்பி மக்கள் வந்து அதற்கு சரியான மரியாதை கொடுக்காமல் இருக்கிறதை விட நம்ம பேசாம ஒளிபரப்பாமல் இருக்கிறதே வந்து சிறந்தது. அதனால் நம்ம வந்து தேசிய கீதத்தை வந்து திரையரங்குகளில் ஒளிபரப்பாமல் இருந்துக்கலாம் என்று அதை வந்து பின்னாடி வாபஸ் வாங்கிட்டாங்க. ஆனால் 1975ஆம் ஆண்டு வரை இது வந்து நடைமுறையில் இருந்தது. அதுக்கு பின்னாடி அது வந்து மக்கள் சரியாக ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ணாததால் அதை எடுத்துட்டாங்க. ஆனால் இதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ போன வருடம் 2015ஆம் ஆண்டு கூட சென்னை நீதிமன்றத்தில் வந்து ஒருத்தர் வந்து இந்த மாதிரி வழக்கு தொடர்ந்துருக்கிறாரு, இந்த மாதிரி ஏன் இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்றலாம். அதற்கு வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க சென்னை உயர்நீதிமன்றம், இது மாதிரி வந்து தேசிய கீதம் ஒளிபரப்பு போகும்போது மக்கள் எழுந்து இருக்காம நின்னா அது வந்து தேசிய கீதத்துக்கு தான் அவமானம். அது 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 வந்து தேவையில்லாத ஒரு குழப்பத்தை வந்து மக்கள் மத்தியில் ஏற்படுத்தும். அதனால் வந்து நம்ம தேசிய கீதத்தை கண்டிப்பாக வந்து ஒளிபரப்பணும்னு சொல்வதை வந்து சொல்லக்கூடாது. ஒளிபரப்பணும்னு உத்தரவை நம்ம போடக்கூடாது. அதனால் இந்த வழக்கை வந்து தள்ளுபடி பண்ணுறோம் அப்படின்னு வந்து 2015ஆம் ஆண்டு கூட சென்னை உயர்நீதிமன்றம் இது போன்ற ஒரு வழக்கை வந்து தள்ளுபடி செஞ்சுருக்கு. இப்போ மறுபடியும் அந்த ஒரு பிரச்சனை கொண்டு வந்திருக்கிறாங்க, ஒரு தீர்ப்பு கொண்டு வந்திருக்காங்க. அதுவும் ஒரு வார காலத்துக்குள்ளே வந்து நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எது எதுலெல்லாம் தேசிய கீதத்தை ஒளிபரப்பி தேசப்பற்றை நிரூபிக்கணும் என்று நீதித்துறையில்.